Hello friends, இன்றைக்கி மட்டன் சால்னா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது முந்நூறு கிராம் மட்டனு, ரெண்டு வெங்காயம், கரு கருவேப்பிலை, பச்சை மிளகாய் நாலு, தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கப்பு தேங்காய் ஒரு கப்பு தேங்காய், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து கறி மசாலா தூள் மூணு ஸ்பூனு, சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூனு. இந்த தேங்காயில் நம்ம கொஞ்சம் கசகசா ஒரு அரை ஸ்பூன் கசகசா போட்டுக்கலாம். கசகசா போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணிக்கணும். மிக்சியில் அரைச்சிக்கலாம். கசகசா போட்டு ஒரு கப்பு தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் கசகசா போட்டு அரைச்சிக்கலாம். தேவையான பொருட்கள் இவ்வளோதான். சிம்பிளான மெத்தட். நான் செய்கிறத காட்டுறோம். பேன் வச்சுக்கலாம் அடுப்பில். ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ரிச்சாக இருக்கும். அஞ்சு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். பேன் எண்ணெய் காஞ்சதும் ஆனியன், க்ரீன் சில்லி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாம். இதுலேயே ஜிஞ்சர் கார்லிக் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு கொஞ்சம், ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். மூணு தக்காளி. மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். இது வந்து கறி மசாலா தூள். நாங்கள் வீட்டில் சாம்பாருக்கு, கறிக்கு, குருமாக்கு எல்லாம் இந்த மசாலா தான் போடுவோம். நீங்கள் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எதுவும் இருந்தால் அதை போட்டுக்கோங்க. நாங்கள் இதுக்கு இதை தான் சாம்பாருக்கும் போடுவோம், கறி மசாலா கறிக்கும் போடுவோம், குருமா குருமாக்கு சாம்பாருக்கெல்லாம் இந்த மசாலா தான் போடுவோம். நாங்கள் வீட்டிலே திரிச்சு வச்சுருப்போம், இந்த மசாலா தான் போடுவோம். நீங்கள் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது இருக்கோ பேக்கெட்டோ கடையில் வாங்கினதோ நீங்கள் வீட்டில் இருந்தால் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை போட்டு செஞ்சுக்கலாம். இந்த வீட்டில் எது இருக்கோ அதை வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம். இது கறி மசாலா தூள் மூணு ஸ்பூன். இப்போ மட்டன் போட்டுக்கலாம். முந்நூறு கிராம் மட்டன். மட்டனையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் பெரட்டி விடணும். இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி ஒரு கப் தேங்காய் அரைச்சோம் இல்லையா, கசகசாவும் தேங்காவும் அதை ஊற்றி உங்களுக்கு தேவை தண்ணி எவ்வளவோ தண்ணி எவ்வளோ வேணுமோ தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இவ்வளோதான் கறி குழம்பு, இவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ விசில் வச்சுக்கலாம். மூணு விசில் வச்சுக்கலாம். விசில் வச்சுட்டு பார்த்துக்கலாம். வாங்க, குக்கர் விசில் அடங்கிடுச்சு. இப்போ குக்கரை திறக்கலாம். மட்டன் சால்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேவையானதுக்கு உப்பு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். தண்ணி வேணுனாலும் தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு போதும், எனக்கு இந்த திக்னஸ் வேணும், அதனால் இந்த திக்னஸுக்கு வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பும் செக் பண்ணிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். மட்டன் சால்னா ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டு திருநெல்வேலி ஸ்பெஷல் மட்டன் சால்னா ரெடி. நீங்களும் பாருங்கள், செஞ்சு பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பேர் வந்து Pepper Samayal. எங்கள் Pepper Samayal சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, எல்லாரும் நல்லா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.